அனைவருக்கும் வணக்கம். AS fruit garden, Vadapayamangalam, Thittacheri, Thiruvarur district. இன்னைக்கு நம்ம ட்ரோபிக்கல் ஃப்ரூட் ஃபாரஸ்ட்ல நம்ம பார்க்க போற பழம் பீனட் பட்டர் ஃப்ரூட், வேர்க்கடலை வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்றது. இது நம்ம தோட்டத்துல நம்ம ஃபார்ம்ல எடுத்த பிக்சர் தான் உங்களுக்கு விசுவலைஸ் ஆகுது பின்னாடி. இதோட நேட்டிவ் பார்த்தீங்க அப்படின்னா Central America, South America, Peru, Venezuela, Colombia இந்த ஏரியாலேருந்து வந்தது தான் இது. கேரளால எல்லாருக்கும் தெரியும், மேக்சிமம் எல்லாரும் ஃப்ரூட்டேஷன் பண்ணியிருக்காங்க, பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க, ஃப்ரூட் எடுத்திருப்பாங்க தெரியும். தமிழ்நாட்டில் இது வந்து ரொம்ப கம்மி, ஒரு சில ஏரியால தான் இருக்கு. இது டைரக்ட் சன்லைட்லேயே நீங்கள் வைக்கலாம், எல்லா ஏரியாவிலையும் வந்து கண்டிப்பாக வளரும். மொட்டை மாடியிலையும் வைக்கலாம். ஒரு பெரிய ட்ரீன்னு சொல்ல முடியாது, ஒரு ஷ்ரப் தான், ஒரு குட்டையான ஒரு ட்ரீ தான். நீங்கள் இதை வந்து ப்ரூன் பண்ணி ஷார்ட்டாகவே வளர்க்கலாம். இது ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா மால்பிகேசிய ஃபேமிலி தான். மால்பிகேசிய ஃபேமிலியில ஏற்கனவே நம்ம பர்படாஸ் செடி சொல்லியிருக்கோம், அதே ஃபேமிலியில உள்ள பிளான்ட் தான். டைரக்ட் சன்லைட்ல வைக்கலாம், ஆனால் வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா, கொஞ்சம் வாடாமல் இருந்தது அப்படின்னா நல்ல க்ரோத் இருக்கும். இது ஃப்ளவரிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்ம எல்லோ கலர்ல பார்த்தீங்கன்னா பின்னாடி தெரியும் உங்களுக்கு, எல்லோ கலர்ல ஐஸ்கிரீம் மாரி இருக்கும். அப்படி கேப்பு போட்ட மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். கிளஸ்டராக நல்லா கொத்து கொத்தா இருக்கும். பிகினிங் டேஸ்ல ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே வந்து பலன் கொடுக்கும். ஒரு வருஷம் 2 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொட்டி இருக்கும். மற்றது எல்லாமே வந்து ஃப்ரூட்டா மாறணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ பிளான்டேஷன் பண்ணி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 2.5 வருஷம் ஆகுது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20% 30% வந்து ஃப்ளவர் கொட்டிடும். ஒரு 75% அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரூட்டிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அதிகம். இது பிகினிங்ல கிரீன் கலர்ல வரும், எல்லோ ஃப்ளவரு, அடுத்தது கிரீனா மாறும். அந்த கிரீன் கலர்ல உள்ளது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல வரும். ஆரஞ்சு கலர்ல சாப்பிட்டீங்க அப்படின்னா பீனட் மாதிரி இருக்கும். அந்த ஆரஞ்சு கலர்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியூர் ரெட், நல்ல டார்க் ரெட் கலர்ல மாறும். அது பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணெய் மாரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் கிரீனு, அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அதுல சாப்பிட்டீங்கன்னா வேர்க்கடலை மாதிரியே இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் நல்லா படுத்துற மாதிரி சாப்பிட்டீங்கன்னா வேர்க்கடலையோட அவுட்டர் கோடு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அப்படியே பேஸ்ட் மாதிரி அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். இந்த ரெட் கலர் அது வெண்ணெய் மாதிரியே இருக்கும். இந்த பிளான்ட் வந்து கம்பல்சரி வந்து நம்ம ட்ரோபிக்கல் ஃபாரஸ்ட்ல ஒரு பிளான்ட் வச்சோம்னாலே வந்து நம்மளுடைய வீட்டு தேவைக்கான டெய்லி இது வந்து நியூட்ரிஷன் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ஹைலி நியூட்ரிட்டிவ் வேல்யூ. அது கலர்லேருந்து சொல்லலாம், அதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். இந்த பிளான்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சீட்லிங்லேருந்து வந்த பிளான்ட் தான். நீங்கள் நார்மலாக சீட்லிங் பிளான்ட்டே வாங்கி வைக்கலாம், டிராஃப்டட் செடியெல்லாம் தேவையே கிடையாது. சீட்லிங் பிளான்ட்டே போட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் விதை மூலம் உற்பத்தி பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 வருஷத்துல வந்து கம்பல்சரி வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய உணவு தேவைக்கு இந்த பீனட் பட்டர் ஃப்ரூட் அப்படிங்கிறது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ, அதோட டேஸ்ட்டு, அதோட ஸ்மெல்லு, என்ன இதுக்கெல்லாம் நம்ம மருத்துவ ரீதியாக இது பயன்படுது அப்படிங்கிறது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.